என் பேர் மு ரோஹிணி, ஃபர்ஸ்ட் பிகாம் ஐஎஸ்எம் படிக்கிறேன். என் குறள் வந்து எண் எழுபத்தி இரண்டு, அன்புடைமையில இரண்டாவது குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. பொருள்: அன்பு இல்லாதவர்கள் வந்து எல்லா பொருளுமே தமக்கே என்று நினைத்து வாழ்பவர். ஆனா அன்புடையவர்கள் வந்து தான் உயிரும் உடலும் பிறர்க்கே என்று நினைத்து வாழ்பவர். கதை: தேடி என்ற ஊர்ல வந்து ஒரு பகுதியில மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. யாருக்காகனா அங்க ஊர் தலைவருக்காக காத்துட்டு இருக்காங்க. தாமதமான அப்புறம் அவங்க ஊர் தலைவரும் வராரு. வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நான் தாமதமா வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப அந்த ஊர் மக்கள் கேட்கறாங்க, போன விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறாங்க. அவர் உடனே வந்து நான் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக மனு கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். அங்க வந்து நம்ம மனு ஏத்துக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா வந்து நமக்கு முன்னாடியே வந்து தொண்ணூறு கிராமம் வந்து அங்க கொடுத்துருக்காங்க, எடுப்பாங்கன்னு தெரிய சொல்லிட்டு சொல்றாரு. கலந்து பேசிட்டு என்ன சொல்றாருன்னா, நம்மளோட ஊர் மக்கள், நம்மளோட ஊர் பசங்க வந்து படிக்கிறதுக்கு நம்ம தான் வந்து நம்ம கை காசு போட்டு நம்ம அந்த பள்ளிக்கூடத்தை கட்டிட்டு நம்ம பசங்களுக்கு க கல்வி சொல்லித் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு மக்களும் சரின்றாங்க. அதுக்கு வந்து அன்பு அறிவுன்ற ரெண்டு பேரை வந்து தலைமை ஏற்க சொல்றாரு. அடுத்த நாள் காலையில வந்து அவங்க தலைமை எடுத்து காசு க வரி கட்டுறதுக்காக வந்து வரி கலெக்ட் பண்றதுக்காக ஒரு வீட்டுக்கா போயிட்டு இருக்காங்க. மொத்தம் அந்த கிராமத்துல வந்து எண்பத்தி ரெண்டு வீடு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வீட்டை வந்து கடந்துட்டு ஐம்பத்தி மூணாவது வந்து பழனின்ற ஒரு வீட்டுக்கு போறாங்க. அங்க வந்து அவர் ரொம்ப சிக்கனமா இருக்கனால அவர் என்ன பண்றாரு, மீதி இருக்கவங்க காசு கலெக்ட் பண்ணிட்டு வந்து அப்புறமா என்கிட்ட காசு வாங்கிக்கோங்க, நான் பத்தலைன்னா என்கிட்ட இருக்க மீதி ஏதோ ஒண்ணு ரெண்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்க என்ன பண்றாங்கன்னா சரி சொல்லிட்டு இவன் தரம் தரமாட்டேன் சொல்லிட்டு என்ன பண்றாரு, கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு நைட்டே வந்து பழனின்ற வீட்டுல வந்து தீ பிடிக்குது. அவர் என்ன பண்றாருன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு அது பொற்காசு அப்புறம் அந்த வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவன் மனைவி கூட வெளில வந்துடுறாரு. அப்போ அவங்க திடீர்னு அந்த ஊர் தலைவர் என்ன பண்றாருன்னா, உன் குழந்தை எங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் ஞாபகம் வருது, நம்ம குழந்தை நம்ம உள்ள விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வருது. உடனே அவர் ஊர் தலைவர் என்ன பண்றாரு, உள்ள போயிட்டு குழந்தைய தூக்கிட்டு வராரு. அப்போ வெளிலன்னு சொல்றாரு, உள்ள இருக்க பொருளையும் மத்தவங்களுக்கு கொடுத்து அன்பை வளர்த்துக்கோ, நீ வெறும் பொற்காசை வச்சு ஒண்ணும் பண்ண போறது இல்லை, கடைசி வரைக்கும் வந்து மக்கள் தான் கூட வருவாங்க, நீ சம்பாரிச்ச காசோ பணமோ கூட வராது அப்படின்றாரு. உடனே வந்து இவர் என்ன சொல்றாரு, என் கையில இருக்க பொற்காசு எல்லாத்தையுமே தலைவர்கிட்ட கொடுத்துட்டு, நான் சொன்ன த பண்ண தப்பு தான், நீங்க வந்து பள்ளிக்கூடத்தை வந்து என் செலவுல கட்டுங்க, காசு கொடுங்க சொல்லிட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கிறாரு. உடனே ஊர் தலைவரும் அந்த மக்களும் அவர் மன்னிச்சு இப்ப திருந்திட்டான்னு சொல்லிட்டு அவர் வந்து நார்மலா ஆயிட்டு விட்டுடுறாங்க.